ஹாய், என் முத்து முடிக்கிறாங்க. என்ன ஹெல்மெட்டை மாட்டிக்கிட்டு எங்கே போனாங்கன்னு எல்லாரும் யோசிச்சிருப்பீங்க.
ம்
ஆஹ் அவங்க கடி வாங்குறதுக்காக போனாங்க.
ம்
கடினா என்ன கடி? நல்ல மழை பெய்யுது வெளியில, இப்ப சரியான மழை.
ஆமா.
தம்பியை மட்டும் கூட்டிக்கிட்டு போய் கடியை வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஆஹ் அதனால நான் அந்த பார்த்தீங்கன்னா டீ வச்சிருக்கேன். டீ போட்டு நாலு பேர் உட்காந்து கடியை மச்சக்கு மச்சக்குன்னு தின்னு. ஆஹ்
ஏம்மா இதெல்லாம் நீ நீங்க தின்னுங்க, என்னமா பண்ணுங்கம்மா, எங்களுக்கு என்னங்கம்மா அப்படின்னு சொல்ல போறாங்க.
இல்லை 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 கேட்டாங்க, என்ன ஹெல்மெட்டை மாட்டி அதுக்குள்ளே விட்டுட்டு போயிட்டாங்க, நீங்கள் போகலையான்னு கேட்டாங்க. அதுக்காக நான் அந்த பதிலை சொன்னேன்.
ஓ ஓ அப்படி பாட்டு போட்டதுனால கேட்டிருந்தாங்களோ?
இந்த பாட்டு போட்டனால கேட்டிருந்தாங்க.
ஹெல்மெட்டை மட்டும் எங்க போல நல்ல மழை பெஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. ஆனா எப்படி மழை பெஞ்சாலும் என்ன பண்ணாலும் இங்க வந்து ஹெல்மெட் டவுன்ல ஹெல்மெட் இல்லாம பாத்துட்டாங்கன்னா ஸ்பாட் ஃபைன் போட்டுருவாங்க. அதனால ஹெல்மெட்டோட தான் போனோம். ஹெல்மெட்ன்றது நம்மளுடைய நல்லதுக்காகத்தான். அதனால எல்லாரும் ஹெல்மெட் போட்டுட்டு வண்டி ஓட்டுங்க, ரொம்ப நல்லது. அதுக்காக போய் ஸ்நாக்ஸ் வாங்க போனோம். ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்து சரி அதுக்குள்ள டீ போட்டு வச்சுட்டு தான் நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். நானும் பிரகதியும் போய் ஸ்நாக்ஸை வாங்கிட்டு வந்துட்டோம். வர போகும்போது பாத்தீங்கன்னா நல்ல டிஸ்கோ டான்ஸ் ஆடிக்கிட்டே போச்சு வண்டி இறக்கும். நாங்க இப்படியே டிஸ்கோ டான்ஸ் ஆடிக்கிட்டே இந்த ரோட்ல போயிட்டு வந்துட்டு திருப்பி வந்துட்டு நிப்பாட்டியா ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வச்சு டீயை குடிச்சிக்கிட்டு குடிக்க வேண்டியது. ஓகேவா?
அப்புறம் கரண்ட் பில் உங்க வீட்டுக்கு எவ்வளோக்கா வரும்? நீங்க என்னது இந்த இது இது என்னது இது என்னது இதுக்கு பேர் என்ன?
இந்த மாசம் ரொம்ப ஓவர்.
கிட்டிலா?
கெட்டில் கெட்டில்
கெட்டில். இது இது யூஸ் பண்றீங்களே, உங்களுக்கு எவ்வளோக்கா வருது? அது யூஸ் பண்ணி எங்க வீட்டுல கூடுதல் வருதுக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நிஜமாவே எங்களுக்குமே இந்த மாசம் தான் அது வாங்கி வச்சிருக்கோம். ஏன்னா மழை டைம்ல குடிக்கிறதுக்கு தண்ணி தேவைப்படும், அதிகமா கேஸ்ல வைக்க வேண்டாம்னு நினைச்சிட்டு இது வாங்கினோங்க. இது வாங்கி நான் யூஸ் பண்ணிட்டு இந்த மாசம் ஆயிரத்தி நானூறு ரூபா வந்துருச்சு.
ஆயிரத்தி சாதாரண நாங்க ஏழ்நூறு ரூபாய் எண்ணூறு ரூபாய்க்கு கூட நாங்க அடைச்சதே கிடையாது. இந்த வட்டம் எங்களுக்கு ஆயிரத்தி நானூறு ரூபா வந்துருச்சு.
ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வந்து இந்த வீட்டுக்கு வந்து மூணு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் ஆயிரத்தி நானூறுரூவா கரண்ட் பில் அடைச்சிருக்கோம். அது என்னன்னே தெரியல, டக்குன்னு இப்படி ஆயிடுச்சு. அதுக்கு காரணம் என்னன்னு யோசிச்சப்ப இது மட்டும் தான் இப்போ எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கோம். ஸோ நீங்கள் சொன்ன மாதிரியே கிட்லி யூஸ் பண்ணிட்டு உங்கள் வீட்டில் கரண்ட் பில் கூட வந்த மாதிரியே எங்கள் வீட்டிலே கரண்ட் பில் கூட வந்துருச்சு.
கரண்ட் பில் கூட தான் வந்திருக்கு. இந்த மாசம் எங்களுக்கு ஆயிரத்தி நானூறு ரூபான்றது ரொம்ப ஓவர்.
ஓகேங்களா?
ஏன்னா ஏழ்நூறு எங்க இருக்குது, ஆயிரத்தி நானூறுன்றது டபுளுக்கு டபுள் ஆயிருச்சு. இதை கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் கம்மியா தான் யூஸ் பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் உண்மையிலே.
ம்
ஓகேவா? எங்கேயோ போய் வண்டியில போயிட்டு இருந்தாலும் அந்த இருட்டுல பாரு ஏதோ பூச்சி கண்ணில் தட்டிடுச்சு, அதான் கண்ணை தடவிக்கிட்டே இருக்கிறேன்.
ஆ மற்றபடி ஒன்றும் கிடையாது.
எதுவும் நினைக்காதீங்க, ஓகேங்களா? ம்
எதுக்கு எடுத்தாலும் ஏன் அண்ணன் இப்போ வர வர கண்ணடிக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு கேட்குறீங்க. அது
கண்ணு அடிப்போங்க, அடிக்கத்தானங்க கண்ணு வச்சிருக்காங்க, அடிக்கத்தானே கண்ணு வச்சிருக்காங்க, உண்மையா இல்லையாங்க?
இல்ல நிறைய பேர் சொல்லியிருக்காங்க கண்ணடிக்கிறது பிடிக்கலன்னு. சில பேர் சொல்லியிருக்காங்க நீங்க கண்ணடிச்சு வீடியோ போடுறது நல்லா தான் இருக்குன்னா, நீங்க கண்ணடிக்கிறது எங்களை பார்த்து அடிக்கிற மாதிரியே இருக்குன்னுலாம் சொல்லியிருக்காங்க. அதனால பயவுள்ள ரொம்ப வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. என்ன
கண்ணு வந்து சாதாரணமா ஒரு கேமரா பார்க்கும் போதும் வீடியோக்காக சும்மா ஒரு ஒரு இதுக்காகத்தான், ஸ்டைலுக்காக
ஒரு வீடியோக்காக அடிக்கிறது தானே, ஒரு ஸ்டைலுக்கு எல்லா பிள்ளைகளையும் கவர் பண்றதுக்கு. யாருமே
எல்லா பிள்ளைகளையும் கவர் பண்ணி போதும். ஒன்ன கவர் பண்ணியே இந்த மாதிரி இருக்குது, போதும். நீ எதையும் கவர் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தின் பேர்ல நாங்க இல்லை.
இல்லைங்க, அது வந்து ஒரு சும்மா ஸ்டைலுக்காக அடிச்சதுன்னு சொல்லணும்னா ஒரு பாட்டுக்கு அப்படி ஒரு இதுக்கு அடிச்சது, அதெல்லாம் தப்பா எடுத்துக்காதீங்க, ஓகேங்களா? மற்றபடி எல்லாத்தையும் கவர் பண்ணி என்னங்க பண்ண போறோம் காலம் போன கடைசியில என்னங்க.
இது ஒரு நிமிஷம் முடிங்க, ஒரு நிமிஷம் முடிங்க.
எப்படி நம்மளை புகழ்ற மாதிரி புகழ்ந்து என்ன பண்ணாங்க பாத்தீங்கல்ல? இப்படித்தான் இங்க நடக்கும். நீங்க புகழுங்க, நாங்க என்ன பண்றோம்னு பாருங்க அப்படிங்கிற மாதிரி.
அதாவது அவங்க இவர் நினைக்கிறாரு, இந்த நேரம் போனை ஆன் பண்ணி வச்சுட்டாலே டீல இருக்க கடியெல்லாம் நமக்கு கிடைக்குமா, இல்ல பையங்க தின்னுட்டு போயிடுவாங்களா அப்படின்னு யோசிக்கிறாரு.
அப்படிலாம் நினைக்கல. ஏ, அதாவது அவங்களுக்கு அவங்க சாப்பிடாதது நான் சாப்பிட்ற கழி ஸ்நாக்ஸ் கடி அவங்க நாங்க வாங்கி- நாங்க வந்து இந்த ஆவியில வேக வச்ச இலைக்கடி இலை இலை அடைன்னு சொல்றது நான் வா- சாப்பிடுவேன். அதை அவங்க வந்து அவ்வளவா பெரும்பாலும் விரும்ப மாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால அவங்க வச்சிருப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது கண்டிப்பா.
இருந்தாலும் அதாவது இப்ப இந்த இந்த இதை ஏன் இப்படியே முடிச்சிட்டீங்கன்னா, இன்னைக்கு நேத்து வீடியோவே போடலன்னு நிறைய பேர் முடிஞ்சா உங்களுக்கு டைம் கிடைச்சா ரெண்டு வார்த்தை பேசி போட்டுருங்க அப்படின்னு சொன்ன அந்த உறவுகளுக்காக நான் பேசிட்டேங்க, எதுவும் நினைச்சுக்காதீங்க.
ம்
வாங்க எல்லாரும் நம்ம வீட்டுல சுட சுட பால் டீ குடிக்கலாம். இதை கொண்டு போய் தம்பிகளுக்கிட்ட நான் கொடுத்துட்டு வரேன்.
ம்
ரெண்டு வார்த்தை நீங்க பேசிக்கிட்டு இருங்க,
ஆ? என்ன மாட்டி விட்டுட்டு போயிட்டு நீ வாட்டுக்கும்.
பேசிட்டு இருங்க.
அப்புறம் ஆஹ், என்ன காரணம் ரெண்டு நாளைக்கு போல ரொம்ப சண்டையாக அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சண்டை சச்சரவுன்றது குடும்பத்துல இருக்கும். ஆனா நாங்க சண்டை போடவே கிடையாது. ஆஹ், என்ன காரணம் அப்படின்னு கேட்டாக்கா, நேத்து நான் பிரகதிட்டோட ஸ்கூலுக்கு போயிருந்தேன். அதனால எங்களால வீடியோ போட முடியல, லென்த் வீடியோ. இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு காலையில வீடியோ போடலாம்னு நினைச்சது பதினோரு மணிக்கெல்லாம் இங்க மழை வந்துருச்சு. எந்திரிச்சது கொஞ்சம் லேட்டு. எந்திரிச்சு எந்திரிச்சு சரி ஆஹ், சாப்பிட்டு விட்டு முடிக்கிறதுக்குள்ள பதினோரு பதினொன்றரை ஆயிடுச்சு. அப்போ உடனே மழை வந்துருச்சு. அதனால அந்த சவுண்டு வெளியில இருக்க ஷீட் சவுண்ட் இருக்கு பார்த்தியா, சட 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 சடன்னு சவுண்ட் கேட்கும். அதனால அந்த நேரத்துல நம்ம வீடியோ பேசினாலும் எதுவும் கேட்காதுன்றதுக்காக நாங்களும் வீடியோ போடவில்லை.
அதனாலதான் நான் மழை வந்த வீடியோவுமே ஷார்ட்ஸை நான் உங்களுக்கு எடுத்து விட்டேன். ஏன்னா நிறைய பேர் புரிஞ்சுப்பீங்க இதனாலதான் வீடியோ போடலைங்கிறதுக்காக. மற்றபடி வீடியோ போடக்கூடாதுங்கிற எண்ணம் எங்களுக்கு கிடையவே, போடாம இருக்கணுங்கிற எண்ணம் எங்களுக்கு இல்லைங்க. நாங்க வீடியோ போட்டோம்னா நமக்கும் நல்லதுதான், உங்களுக்கும் நல்லதுதான். முடிஞ்ச மட்டும் காமெடியா போடணும்னு யோசிக்கிறோம். எங்களுக்கு அதற்கான ஒரு சந்தர்ப்பம் சமயம் கிடைக்கல. மூணு லென்த் காமெடி, மூணு ஷார்ட்ஸ் காமெடி கிடைச்சிச்சுன்னா சூப்பரா வியூஸ் போகும். நீங்க பாத்தீங்கன்னாவே இப்ப இந்த சேனல்ல காமெடி போட்டிருந்தோம் பாருங்க, ரெண்டுமே ரெண்டரை லட்சம் மேலத்துக்கு வியூஸ் போயிருச்சு. அப்புறம் குறிப்பா ஒரு தம்பி போட்ட ஐடியில பத்து லட்சத்துக்கு மேல வியூஸ் போயிடுச்சு. ஒரு ஷார்ட்ஸ் சும்மா மாங்காய் சம்மந்தி அரைச்சு போட்ட வீடியோ போயிடுச்சு. நன்றி நன்றி. நம்ம வீடியோவை பார்த்து சப்போர்ட் பண்ற அனைத்து உறவுகளுக்கும் ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து உறவுகளுக்கும் ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண போற அனைத்து உறவுகளுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி. அப்புறம் அந்த ஸ்டவ் விஷயத்த லைவ்ல நாங்க சொல்லிட்டோம்.
ஓகேங்களா?
இருந்தாலும் ஒரு தடவை சொல்லிக்கிறோம். ஏன்னா நம்ம தலைப்பு வச்சிருந்தது வந்து ஸ்டவ்வு, அதாவது குக்கர் வெடித்து ஸ்டவ் போச்சு அப்படின்ற மாதிரி எழுதியிருந்தோம். அது வந்து குக்கர் வந்து நம்ம இங்க வந்தோடனே தெ- தெரிஞ்சவங்க ஒருத்தவங்ககிட்ட கேட்டதான் அவங்க வீட்டுல நடந்த ஒரு நிகழ்ச்சியை தான் நம்ம சொல்லியிருந்தோம். அவங்க வீட்டு குக்கர் வெடிச்சு அவங்க ஸ்டவ் அந்த மாதிரி போயிருச்சுன்றதை மென்ஷன் பண்ணியிருந்தோம். இல்லாத ஒன்றை நாங்க சொல்லலை. இருந்தாலும் உறவுகளாகிய உங்களோட மனச- கொஞ்சம் சத்தமான பாருங்கப்பா டா வச்சண்டாக்கல. அப்போ அஹ், உறவுகளாகிய உங்களை வந்து ஒரு ஏதாவது ஐயோ பரபரப்பான ஒரு பயப்பட வச்சுட்டோமேன்ற ஒரு வருத்தம் எங்களுக்கு இருந்துச்சு. அந்த வருத்தத்துக்கும் நீங்க ஒரு டென்ஷன் ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. நிறைய பேர் பயந்துருப்பீங்க. அந்த ஒரு நிலைமைக்கு உங்களை ஆளாக்குறதுக்கு உண்மையில நாங்க உங்ககிட்ட எல்லார்ட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறோம்.
நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிறோம். கேப்ஷன் இனி எழுதும் போது கவனமாக எழுதுகிறோம்.
ஓகேங்களா?
ஓகேங்களா?
ஆமா,
ஓகே. ஆனா நாங்க பேசியிருக்க சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் தான் நம்ம கேப்ஷனா எழுதுவோம். பேசாத எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம கேப்ஷனா எழுதுனது கிடையாது. இருந்தாலும் உங்கள் மனசை காயப்படுத்துனதுக்கு எங்கள் சார்பாக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றி. கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே ஓகே. அதாவது வேற என்ன? சரிங்க, ரொம்ப வளவளன்னு பேசி உங்களை அறுக்க விரும்பல. ஒண்ணுமே வீடியோ போடாம இருக்கிறதுக்கு போட்டாச்சு. இன்னைக்கு நம்ம வீட்டுல நைட்டு என்ன சாப்பாடுன்னா தோசை சாம்பார் தாங்க. ஏதாவது சட்னி வச்சுக்குவேங்க. அதான் முடிஞ்சுச்சு நைட்டு சாப்பாடு.
ஓகேவா? நாங்களும் போய் டீ சாப்பிட்றோம். ஏற்கனவே குளிர், ஃபேன் காத்து வேற போட்டிருக்காங்க. டீயும் ஆறி போச்சுன்னா நல்லா இருக்காது.
ஆ
ஓகேவா? நாங்களும் போய் டீ குடிக்கிறோம். நீங்களும் டின்னர் டின்னர் சாப்பிட்டுட்டு தூங்குங்க.
நான் சூக்கா சொல்றாரு, ஏங்க எரும மாடு டீ வச்சு போட்டு என்னைய பேச வச்சுக்கிட்டு இருக்கிறேன், அந்த டீ ஆறிடாம வா அப்படின்னு சொல்லாம சொல்றாரு.
ஓகேவா?
சரி,
நான் சூக்கா எதுக்குங்க சொல்லணும்? அப்படி சொல்றாங்க. ஏன் எருமை டீ அங்க ஆறுது எருமை அப்படின்னு சொல்லிடுவேன் நான்.
கொஞ்ச நேரம் பொறுமை, நான் சொல்றேன், கொஞ்ச நேரம் பொறுமை, இதை முடிச்சுட்டு நம்ம போயிடலாம் எருமை.
ஓகேவா? ஆ?
நான் சொல்ல மாட்டேன்.
அப்படி கோர்வை இல்லைன்னா கோர்வை இல்லை, கோர்வை தாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது.
கோர்வை கோர்வாங்க, இவரை போய் எருமைன்னு சொல்லுவோம் நாங்க. ஏங்க புருஷனுக்கு மரியாதை கொடுக்கலன்னா ரொம்ப மோசம்னு சொல்லுவாங்க.
ஆ
நான் ரொம்ப அடக்கமான பொண்ணு, மரியாதையான பொண்ணு. என்னங்க ஆமான்னு சொல்லுங்க.
ஆமா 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 ஆமா. ஆஹா! ம்.
சரிங்க. ஓகே, இவ்வளவு நேரம் எங்களோட அரட்டையை படுத்திருப்பீங்க. இப்ப எங்களோட எப்படி சொல்றது, இப்ப நாங்க அடிச்சுக்கிட்ட அடியும் பார்த்திருப்பீங்க. அவர் என்னை ஓட்டுனது, நான் அவரை ஓட்டுறது, இப்ப நீங்க எங்களை ஓட்ட போறதையும் நாங்க கமெண்ட்ல பாத்துக்கிறோம். ஆஹ் ஆஹ் சொல்லிருங்க, மறந்துட்டு நாங்க இப்படி யோசிச்சு யோசிச்சு பேசி எட்டரை நிமிஷத்தை ரெடி பண்றோமா?
ஓகேங்க. ஆ, சரி, என்னம்மா என்ன சொல்ல வந்த? என்னமோ சொல்ல வந்தியே. எப்ப பாரு இல்ல எப்ப பாரு ஏதாவது நம்ம சொல்ல நான் ஓகேங்கன்னு சொல்ல வரும்போது ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுவாங்களா? சொன்னதோட டக்குன்னு என்னம்மா சொல்லிட்டு நான் மறந்துட்டேங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. இப்ப எதுக்கு இங்க இருந்து இப்படி திருப்பினாங்கன்னா இந்த லைட் வெளிச்சம் உங்க மேல தெரியணும்.
இந்த லைட்டு வெளிச்சத்துக்கு, ஏன்னா இருட்டாயிருச்சுங்க. இருட்டுல வீடியோ போடுறத போடுறோம். அப்ப எங்க எங்க ஃபேஸ் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் நான் இப்ப லைட் வெளிச்சத்துக்கு சொன்னேன். அதுலயும் ஒரு குறைய கண்டுபிடிச்சிட்டாரு.
நான் குறையெல்லாம் ஒண்ணுமே கண்டுபிடிக்கலாமா? ஏன்னா இப்படி இருக்கிறதுக்கும் இப்படி இருக்கிறதுக்கும் அப்படி என்ன பெரிய வித்தியாசம் வந்துச்சுன்னு எனக்கு தெரியல.
இன்னைக்கு நீங்க நிறைய பேர் சொல்லுவீங்க, இன்னைக்கு பேஸ்ட்டை தூக்கி இங்கதான் வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்பீங்க. நான் தம்பி என்ன பண்ணுவேன், இங்க கீழே குனிஞ்சு குனிஞ்சு நிறைய வட்டம் அவன் மண்டையில இடிச்சிருது. கொஞ்சம் வளர்ந்தாலே இதாங்க பிரச்சனை. வளர்ந்தாலும் பிரச்சனை, வளரலைன்னாலும் பிரச்சனை. நான் பல தவணை சொல்லியிருக்கேன், வளர்ந்து ஆஹ் நடுத்தரமா இருக்கணும் என்னைய மாதிரி.
ஆ, அப்ப என்னதான் பண்றது?
நான் வளர்ந்துருக்கேன் கொஞ்சம்.
ஆமா வள ஐயோ நீ வளர்ந்த வளர்த்திய வெளில சொல்லலாமா?
ஆஹ் சரி சரி. அதனால ப்ரெஸ் அங்கேயே வச்சுட்டு போயிடுறாங்க, தப்பா நினைச்சுக்காதீங்க. நான் எடுத்து மாத்தி வச்சிடறேன். ஓகேங்களா? சரி ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஆ சரி ஓகேங்க, பாருங்க, பத்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.